பால்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். தெர்மாக்கோல் பாலு இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பால்ஸ் நம்ம ப்ளவுஸில் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து லைனிங் கிளாத்து, இது மெயின் கிளாத்து. இப்போ என்ன பண்ணணும்னா மெயின் கிளாத் நம்ம நம்மளுக்கு இப்போ ஃபஸ்ட்டு தேவையில்லை. ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிறணும். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச்சுக்கு லைனிங் கிளாத்தில் நெக்கோட ஷேப்பை வரைஞ்சிட்டு அதில் ஒரு ஒரு இன்ச்சை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது மேலே தான் நீங்கள் வச்சு தர்மாக்கோல் பாலை அட்டாச் பண்ண போகிறீங்க. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பால் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த இந்த பால் இந்த உருண்டை மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து இந்த சைடு இந்த ஷோல்டர் சைடு வரணும். இப்படி கரெக்டாக இந்த லைன்லேயே வச்சு இப்படி ஒரு ஒரு பாலையுமே ஃபுல்லாக சுற்றி வச்சு அடிச்சுக்கோங்க. இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக அந்த லைனுக்கு நிறைய வச்சு வச்சு ஒரு ஒரு பாலாக அடிங்க. கரெக்டாக நீங்கள் இந்த க இந்த கழுத்து பக்கமாக சுற்றி இருக்கீங்களா அந்த இதில் அதுலேயே வச்சு அடிங்க. ஒரு ஒரு பாலாக எடுத்து கரெக்டாக அந்த லைன்லேயே அடிங்க. இந்த மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தில் எடுத்தோடனே வச்சு அடிச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் வச்சு அடித்து திருப்பினோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசுறு எதுவுமே தெரியாது, நீட் லுக்காக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தர்மாக்கோல் பாலெல்லாம் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்லேயே வச்சு இந்த மாதிரி அதுக்கு வந்து மார்க் எல்லாமே ஃபஸ்ட்டே போட்டுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுன்னு அளவு தெரியும். இந்த மாதிரி மார்க் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலேயே வச்சு இந்த மாதிரி அடிச்சுட்டே வாங்க. நம்ம சேனலில் டெய்லரிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. டெய்லரிங் வந்து பேசிக்லேருந்து பழகுறவங்க இதை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். நம்ம பேசிக்லேருந்தே எல்லாமே போட்டிருக்கோம். இந்த மாதிரி வரிசையாக ஒன்று ஒன்றா வச்சு அடிச்சுட்டே வந்துடுங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. டெய்லரிங் சம்மந்தமாக ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறோம். ஒரு வழியாக எல்லா பால்ஸையும் வச்சு அடித்து முடிக்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு பால்ஸாக இந்த மாதிரி வச்சு அடிச்சுக்கோங்க. இப்படி அடிச்சிங்கன்னா பிசுறு தெரியாது, அதுக்காக தான் இப்படி அடிக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு. எல்லா பாலையுமே நம்ம வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும். இனி நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே தான் லைனிங்கை வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அதை எப்படி நம்ம வச்சு அட்டாச் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லைனிங் கிளாத்தில் இந்த பால்ஸ் எல்லாமே கீழே போயிடணும். கீழே போகிற மாதிரி லைனிங் கிளாத்தில் இதை மேலே அப்படி போட்டுக்கோங்க. கீழேயும் கரெக்டாக நேராக வச்சுக்கோங்க. லைனிங் கிளாத்தை போடும்போது கீழே உள்ள கிளாத், இந்த லைனிங் கிளாத் வந்து நல்ல பக்கமாக இருக்கணும். இந்த நல்ல பக்கமும் நல்ல பக்கம் நம்மளை பார்த்த மேனிக்கு இருக்கணும், அப்படி போட்டுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி லைன் இந்த கிளாத்தை மெயின் கிளாத் வந்து நல்ல கிளாத்தை போட்டு நல்ல கிளாத்து நம்மளை பார்த்த மேனிக்கு போட்டுட்டு லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி குப்பரை கவுத்தி போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கிறணும். இது எதுக்குன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் நழுவாமல் இருக்கும், அதுக்காக நம்ம சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் ஃபுல்லாக போடக்கூடாது, ஒரு ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும். அதோட அப்படி கட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்மளுக்கு தையல் தெரியுது இல்லையா, நம்ம அந்த பால்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பால்ஸுடைய எந்த இடத்துல நம்ம அட்டாச் பண்ணோமோ அந்த இடத்துல எல்லாம் தையல் இருக்கும். இந்த தையல் மேலேயே தான் நம்ம இப்போ அடிக்க போகிறோம். இந்த தையல் மேலேயே அடிச்சுக்கோங்க, அங்கிட்டு இங்கிட்டு நழுவிடாம. அடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, தையலுக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள் பக்கமாக கட் பண்ணுறோம், வெளிப்பக்கமாக கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளே நம்ம போட்டிருக்க கிளாத் வந்து அந்த பால்ஸுக்கு காட்டன் கிளாத் போட்டிருக்கோம், அதனால அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி உள்ள உள்ள கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரவுண்டில் எல்லாத்துலேயும் சிசர் கட் போடணும். அப்போ தான் நம்ம திருப்பும்போது நெக்கு வந்து அந்த ரவுண்டு ஷேப்புக்கே பெண்ட் ஆகும். இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் சிசர் கட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திருப்புனீங்க அப்படின்னா அந்த ரவுண்டு ஷேப்பு நல்லா வந்துடும். உள்ள ஷேப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திருப்பி பாருங்கள். பார்த்தீங்களா, பிசுறு எதுவுமே தெரியாது, அழகாக இருக்கும். இப்போ இது மேலேயே நம்ம வந்து ஒரு அமுக்கு தையல் போட போகிறோம். மேலேயே ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
அமுக்கு தையல் போடும்போது இந்த பிசுறு இருக்கு இல்லையா, இந்த பிசுறு மேலே பார்த்து தான் இருக்கணும். இப்படியே அமுக்கு தையல் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு கீழே நம்ம ஒன்றரை இன்ச்சு மடித்து அடிச்சோம் இல்லையா, அதையும் அடித்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. நாச்சோட இப்படி மடித்து அடிச்சிருங்க. முடிஞ்சிருச்சு. எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இது ரெடி பண்ணுறதுல உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கமெண்ட் டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. பார்த்தீங்களா, பிசுறு எதுவுமே தெரியலையா? நீட்டாக இருக்கா? இந்த ப்ளவுஸு இது இதுக்கு நம்ம எவ்வளோ தையக்கூலி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லரிங் சார்ஜோட எக்ஸஸாக நூற்றி ஐம்பது ரூபாய் இதோட சேர்த்துக்கோங்க. இந்த டிசைன் ரெடி பண்ணுறதுக்கு மட்டும் நூற்றம்பது ரூபாய் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா நம்மளுக்கு இது ரெடி பண்ணவே அவ்வளோ டைம் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு வந்து நூறுரூபா தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் நூற்றம்பது ரூபா வாங்குகிறேன். நீங்களும் அதே மாதிரியே ஃப கம்மியாக வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் நம்ம சேனலில் டெய்லரிங் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். NilaKhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.